தமிழகம் முழுவதும் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்கி பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் அறிவித்துள்ளார். பல்வேறு ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கையை ஏற்று இந்த விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் +2, +1, 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு முடிந்து ஏப்ரல் மாதத்திலேயே கோடை விடுமுறை வழங்கப்படும். மற்ற வகுப்பு மாணவர்களுக்கு மே 1ஆம் தேதி முதல்தான் கோடை விடுமுறை அளிக்கப்படும். ஆனால் இந்த முறை லோக்சபா தேர்தலால் முன்கூட்டியே 1 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டது. அதேபோல் ஒவ்வொரு கல்வியாண்டிலும் ஜூன் 1ஆம் தேதி அல்லது ஜூன் முதல் வாரத்தில் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும். ஆனால் இந்த முறை லோக்சபா தேர்தல் முடிவு ஜூன் 4ஆம் தேதி வெளியானது. இதனால் பள்ளி திறப்பு தள்ளி வைக்கப்பட்டது. அதன் பிறகு அதிகப்படியான வெப்ப அலை உள்ளிட்ட காரணங்களால் மீண்டும் பள்ளி திறப்பு என்பது தள்ளிப்போனது. அதாவது கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 10ஆம் தேதி தான் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டது. இதையடுத்து விடுமுறை நாட்களை ஈடு செய்யும் வகையில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடப்பு கல்வியாண்டில் சனிக்கிழமைகளில் பள்ளிகள் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதாவது வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் 210 நாட்கள் பள்ளிகள் இயங்கும். ஆனால் இந்த முறை கூடுதலாக 10 நாட்கள் பள்ளிகள் செயல்படும் என அறிவிக்கப்பட்டது. மேலும் 20 சனிக்கிழமைகளில் பள்ளிகள் செயல்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து சனிக்கிழமைகளில் பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில்தான் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமைகளில் பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்க வேண்டும் என்று பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் சார்பில் பள்ளிக்கல்வித்துறைக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்ற பள்ளிக்கல்வித்துறை நாளை தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்கியுள்ளது. இதற்கான அறிவிப்பு என்பது தமிழக பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தில் நாளை பள்ளிகள் செயல்படாது. இது மாணவர்களுக்கு ஹாப்பி செய்தியாக அமைந்துள்ளது.